இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள். மோகத்தை முனி, மோகத்தை முனி. மோகம் அப்படின்றது ஆசை, லஸ்ட், டிசையர், இதுதான் மோகம். நிலையில்லாத பொருள்கள் மீது நீ கொள்ளும் ஆசை பிற்காலத்தில் உனக்கு நிரந்தரமான துன்பத்தை தரும். எனவே மோகத்தை அறவே விட்டு விடு அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. மோகம் என்பது 6 வகையான குற்றங்களில் ஒன்று. இந்த மோகம் அடுத்தது காமத்துக்கு வழிவகுக்கும். மோகத்தை ஒருத்தன் விட்டுடுறான்னு வச்சுங்களேன், அதனால் அவனுக்கு மோகன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இப்போது நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி, அவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மோகத்தை விட்டு விடுபவர் என்பதனால் அவருக்கு மோகன்தாஸ்னு பேர் வச்சாங்க. ஓகே, சரி. இப்போது நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, விடாமுயற்சியே வெற்றிக்கு வழி, விடாமுயற்சி வேணும், அன்ரெமிட்டிங் அட்டெம்ப்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய எக்ஸாம்பிள், ஒரு பெண்மணி ட்ரிவேண்ட்ரம் சேர்ந்தவங்க. இப்போது போன வாரம் தினமணி ஞாயிறு பகுதியில் இந்த கட்டுரை வெளிவந்தது. அந்த பெண் பேர் நிஷா உன்னிராஜன். அவங்க ஏஜி ஆஃபீஸில் ஒரு நல்ல வேலையில் நல்ல சம்பளத்தில் பணி செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முதல் மகள் பிறந்து பிறகு இரண்டாவது மகள் பிறந்து அவர் மெட்டர்னிட்டி லீவில் இருக்காங்க. அப்போ அவருக்கு நிறைய ஓய்வு. இந்த ஓய்வு நேரத்தை ஏன் இப்படி சும்மா வீணாக கழிக்கிறோம், ஏதாவது பயனுள்ள வகையில் ஏதாவது செய்யலாமேன்னு யோசனை பண்ணுறாங்க. அவங்களுக்கு படிக்கிறத தவிர வேறு எதுவும் செய்கிறதுக்கு தோன்றலை. அப்போ அவங்க என்ன தோணுது, நாம் ஏன் ஐஏஎஸ் படிக்கக்கூடாது அப்படின்னு தோணுது. ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்ட்டு அவங்க கனவு காண்றாங்க. அப்போ அவங்களுக்கு வயசு 30. அப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே கேட்கும் திறன் குறைபாடு இருக்குது, ஹார்ட் ஆஃப் ஹியரிங் அது இருக்குது. அதனால் இப்போ நம்ம எல்லாருக்குமே வயசு ஆக ஆக படிக்கும் திறனும் நினைவாற்றல் திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லையா? இருந்தாலும் இந்த பெண் தொடர்ந்து 6 முறை எழுதுகிறாங்க ஐஏஎஸ். ஆனால் வெற்றி பெற முடியலை. ஏன் அப்படின்னா, ஆஃபீஸுக்கும் போகணும், குடும்பத்தை கவனிக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற நேரத்தில் தான் அவங்க ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால் அவங்களால பாஸ் பண்ண முடியல. கடைசியில் 7வது முறை எழுதும்போது விடாமுயற்சியோடு படிக்கிறார்.
நாம் விரும்பினதை அடையாமல் நாம் ஏன் சாவணும்? விரும்பியதை எப்பாடுபட்டாவது அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ற ஒரு வெறியோட படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுறாங்க. தன்னுடைய லட்சியத்தை நனவாக்கும் வகையில் நிறைய காணொலி வீடியோக்களெல்லாம் பார்க்குறாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நல்ல வேலையில் இருக்க, கவர்மெண்ட் வேலை, நல்ல சம்பளம், அமைதியான குடும்பம், 2 குழந்தைங்க, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற ஹஸ்பண்ட், இவ்வளவு இருந்தும் நீ எதுக்கு ஐஏஎஸ் படிக்கணும் அப்பான்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசுகிறாங்க. இருந்தாலும் அவர் அதை பொருட்படுத்தவே இல்லை. தொடர்ந்து முயற்சி செஞ்சு படிச்சுக்கிட்டே இருக்கார். தினமும் நியூஸ் பேப்பர், செய்தித்தாளை நிறைய படிக்கிறாரு. அதில் தலையங்கத்தை குறிப்பாக நிறைய படித்து குறிப்பெடுத்துக்கிறாரு. அதுதான் இன்டர்வியூவில் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு கொடுக்கும். ஸோ 7வது முறை இப்படி படிக்கும்போது அவருடைய பெற்றோர் இவருடைய வீட்டையும் குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க. இவங்க புருஷனும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் சிறப்பாக படிக்கிறாங்க, சிறப்பாக எழுதுகிறாங்க. முழு மூச்சாக தேர்வுக்கு படிக்கிறாரு. தனியார் கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணி அங்கேயும் படிக்கிறாரு. டாக்டர் அப்துல் கலாமுக்கு பிடித்தமான ஒரு குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இந்த பெண்மணி தன்னுடைய உள்ளத்தில் எப்பாடுபட்டாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட, ஒரு வெறியோட தொடர் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. கடைசியில் வெற்றியும் பெற்றுறாரு. அவருக்கு அந்த பார்வை கேட்கும் திறன் குறைபாடு இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு அவருக்கு ஐஏஎஸில் பாஸ் பண்ணிடுறாரு. அவருடைய பிளேஸ் வந்து 1000வது இடம் அவர் பாஸ் பண்ணுறது. அதனால் டெஃபினட்டாக ஐஏஎஸ் போஸ்டிங் எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோட தைரியமாக இருக்கிறார். ஸோ அயராத உழைப்பும் சலியாத மனமும் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் நாம் நினச்சதை நடந்தே தீரும், நாம் நிறைவேற்றலாம் இல்லையா? கேட்டதுக்கு நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே நாட்டு மக்கள் உலக மக்களின் நன்மைக்காக இதை தவறாமல் கூறுங்கள். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.